சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும்னு சொல்கிறோம்ல, அது சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும்னு இவங்க மீன் பண்ணிட்டாங்க.
ஆ.
அது கிடையாது. சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் கற்பம் தரிக்கும்னு அர்த்தம். எங்கள் வீட்டில் இது நடந்த அதிசயம் என்னன்னா, ஒரு ரெண்டு விஷயம் இருக்குது. எனக்கு கல்யாணம் ஆகி மூணு வருஷமாக குழந்தை இல்லாமல் இருந்தேன்.
ஓகே. சென்னையில உங்களுக்கு விருப்பப்பட்டு நான் இந்த கோவிலுக்கு போவேன். நான் நெறைய பேருக்கு வந்து ரெஃபரும் பண்ணுவேன். இந்த கோவிலுக்கு போங்க அப்படிங்கிற மாரினா நீங்க எந்த கோவில் சொல்லுவீங்க?
சிறுவாபுரி முருகன் கோவில்.
நெறைய பேர் சொல்ற ஒரு விஷயமா இருக்கு.
சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஷம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்ன உபசாந்தையே. அதுக்கப்புறம் நமசிவாயம் தான் ஃபுல்லாக.
அ.
நமசிவாயத்துக்கு மந்திரம்னு இல்லை, நமசிவாய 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 நம எனி டைம் நான் உட்காரும் போது ஈஸ்வரான்னு சொல்லிட்டு தான் உட்காருவேன்.
ம். இப்ப ஆ, ஆ.
எந்திரிக்கும் போது ஈஸ்வரா, அது ஆட்டோமேட்டிக்காக வரும்.
<chuckles> ஆ.
தும்மும் போது அம்மா ஈஸ்வரா, அப்பா ஈஸ்வரா, அப்படி தான் வரும்.
பூஜை ரூம் ஓப்பன் பண்ணிடலாமா மேம்?
பண்ணிடலாமா?
ஆ. <chuckles> எல்லா இடத்துலயுமே
எப்பயுமே பூஜை ரூம் வந்து நம்ம வந்தோன்னே அப்படியே திறக்கக்கூடாது.
ம், ம்.
கதவை தட்டிட்டு தான் திறக்கணும்.
அப்படியா? Okay super.
தெரியுமா அந்த இது தெரியுமா?
இல் இல்ல, இல்ல.
டிப்ஸு இது உனக்கு
இது எனக்கு தெரியாது. இது ஃபர்ஸ்ட் டைம் நான் கேட்கிறேன்.
அப்படியா?
ஆமா.
என்ன சாமி உள்ளே எல்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க. ச நம்ம யாருக்கா யாரோட ரூம்க்காவது போனால் அப்படி திறந்து டக்குன்னு போவோமா?
ஓகே, ஓகே. ஆ, ஆ, ஆ.
நம்மளுக்கே அப்படி இருக்கும்போது சாமி ரூமுக்கு அவங்க நமக்கு மேனஸ் வேணும்ல.
சாமிகளுக்கும் அ ம், ம், ம்.
கதவை தட்டிட்டு தான் உள்ளே வரலாமான்னு கேட்குறவங்க கதவை தட்டிட்டு நான் திறக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திறக்கணும்.
ஓ! அதனால தான் நீங்க ஸ்டார்ட்டிங்லயே அப்படி பண்ணிட்டு இருந்ததா?
ஆமாம் ஆமாம்.
Okay, okay.
சரியா?
எடுத்த உடனே நீங்க முன்னாடியே சொன்னீங்க.
ம்.
நீங்க சிவன் பக்தர் அப்படிங்கிற மாரி.
ஆமாம்.
அதுக்கேத்த மாரி ஒரு லிங்கம் அண்ட் சிவன் அவர்களே வந்திருக்காங்க. சோ அந்த சிலையெல்லாம் இங்க
அவங்க ஆதி யோகி. ஆக்சுவலி எனக்கு வந்து என்னோடய குலசாமி முருகன் இங்கே இருக்கார்.
ஓகே.
அவர் வந்து இஷ்ட தெய்வம்.
ஆ.
ரெண்டுமே எனக்கு இதுதான் அரேஞ்ச்மெண்ட்.
இஷ்ட தெய்வம் அண்ட் உங்களுடைய குலதெய்வம்.
ஆமாம்.
ம்.
மற்றபடி எல்லா சாமியும் கும்பிடுவேன். இது வந்து இங்கே இந்த வீட்டில் வந்து பூஜை ரூம் வந்து இதுதான் இருக்கிறனால இதிலே நாங்கள் இது பண்ணி வச்சுருக்கோம்.
ஆ. அது இது செட்டப் பண்ணியிருக்கீங்க. ம்.
ஒரு தடவை எங்கள் ஊருக்கு வாங்க, கம்பம்.
ஆ.
கம்பத்தில் வந்து என்னோடய பூஜை ரூமே ஒரு பெரிய ரூம்.
ஓகே. கண்டிப்பா அதுக்குன்னே ஒண்ணு ஆ, ஆ.
சாமி ரூமே. ஆமாம் ஆமாம், பெரிய ரூம் வச்சுருக்கோம். அது வேறு லெவலில் இருக்கும்.
ம், ம், ம்.
இங்கே இவ்வளோ தான் எங்களால் வச்சு கும்பிட முடியுது, அதனால் அதை வச்சுருக்கேன்.
ஓகே. கண்டிப்பா. பிள்ளையார் வச்சிருக்கீங்க. இது என்ன மேம்?
அது வந்து அதுக்கு பேர் பிரமிட்.
ஓகே.
இது பார்த்தது இல்லையா? பாடத்தில் படிச்சிருக்கீங்களா பிரமிடு?
ஆ பிரமிட் படிச்சிருக்கேன், படிச்சிருக்கேன்.
ஆ, அது அது பிரமிடு.
ஆமா.
இதோட இது என்னென்னா, இதுக்குள்ளே வந்து நம்ம ஏதாவது மனசுக்குள்ளே நினச்சி, இப்போ இப்போ வந்து நான் வந்து நல்லா வேலை பார்த்து எனக்கு ரொம்ப பிஸியாக இருக்கணும், நான் பெரிய படத்தில் நடித்து நிறைய சம்பளம் வாங்கி நான் ஒரு ரெண்டு வீடு வாங்கணும், அப்படி இப்படின்லாம் இருந்துச்சுன்னா அதை நம்ம எழுதி அதுக்கு உள்ளே வச்சுட்டு டெய்லி அதை சொல்லி வேண்டிக்கிட்டே இருந்தோன்னா அது நடந்துடும்.
ம். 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 ம், ம். ஓகே. ஆமாவா? உங்களுக்கு ஏதாவது அனுபவங்கள் இருக்கா? அது சார்ந்து?
நிறைய இருக்குது. இது கிட்டத்தட்ட நான் ஒரு எனக்கு வந்து இது ஒருத்தவங்க சொல்லி கொடுத்தது.
ஓ! ஆ, ஆ, ஆ.
ஒரு லாயர் அவங்க. நான் எல்ஐசியில் வேலை பார்க்கும்போது அவங்க சொல்லி கொடுத்தது இது.
ஓகே.
இது நீங்கள் கும்பிடுங்கப்பா நல்லாயிருக்கும்.
அப்படியா?
இத்தனைக்கு அவங்க ஒரு லாயர், அவர் பேர் குருசாமி. அவங்க கொடுத்தது.
ம், ம்.
நான் என் பையன் என் பசங்களை நினச்சி என் ஆனால் நம்ம இதில் எழுதி உள்ளே வைக்கிறது வந்து எப்படின்னா, புள்ளியோ கம்மாவோ வச்சு அந்த மாதிரி பண்ணக்கூடாது.
ஓகே.
இப்போ நான் வந்து நல்லா நல்லா இருக்கேன் அப்படி எழுதக்கூடாது.
ம்.
நான் சினிமாவில் இவ்வளோ ரூபா சம்பளம் வாங்கி இவ்வளோ பெரிய படம் பண்ணி ரெண்டு வீடு வாங்கி என் பிள்ளைங்க வேலை பார்த்து நாங்கள் எல்லோரும் சந்தோஷமாக இருக்கோம், அப்படியே இருக்கோம்.
ஒரே வரியில அழகா முடிக்கணும் அத. ஆ, ஆ.
ஃப்யூச்சரில் நடக்க போகிறத நம்மளுக்கு என்னென்ன வேணுங்கிறத இப்போ இருக்கோம், அட் ப்ரெசன்ட் நாங்கள் இப்படி தான் இருக்கோம்னு எழுதி உள்ளே வைக்கணும்.
இப்ப எழு ஓ! இப்ப நான் அந்த மாரி இருக்கேன் அப்படிங்கிற மாரி எழுதி ஒரே லைன்ல கமாலாம் ஃபுல் ஸ்டாப்லாம் இல்லாம அந்த மாரி வைக்கணும்.
ஆமாம் ஆமாம் உள்ளே வச்சுட்டு அதை நம்ம டெய்லி சாமி கும்பிடும்போது அதை நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோன்னா அதுக்கு உருவேறும். அதில் என்ன எழுதியிருக்கோமோ அதுவாகவே ஆயிடுவோம் நம்ம. அதான் எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம், ம். கண்டிப்பா.
எண்ணம் போல் வாழ்க்கைங்கிறது நிறைய விஷயத்துக்கு எடுத்துக்கலாம். இதுவும் தான் எண்ணுவதெல்லாம் உயர்வுள்ளல்.
ம், ம். கண்டிப்பா. ஆ ஓம் சக்தி சாமியுடைய இது இருக்கு.
ஆமாம், மேல்மருவத்தூர்.
நீ ஆமா. நீங்க போவீங்களா சாமி கோவிலுக்கு?
ஆமாம், ஆ போவேன், மேல்மருவத்தூர் போவேன்.
ம்.
மேல்மருவத்தூர் அந்த சக்திக்கு வந்து நிறைய சக்தி இருக்குது, அந்த அம்மனுக்கு நிறைய சக்தி இருக்குது.
கண்டிப்பா. ஆ.
நான் அந்த மனுஷால கும்பிட மாட்டேன், அம்மா அந்த அம்மனோட சக்திக்காக நான் கோயிலுக்கு போவேன்.
ஆ, அம்மன. கண்டிப்பா. நெறைய பேர் வந்து அந்த இதுவ சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
அவர தாண்டி அந்த அம்மாக்காகவே நெறை
மேல்மருவத்தூர் அம்மா அவங்க சுயம்பா உருவானவங்க அந்த இடத்துல.
கண்டிப்பா. சுயம்பா உருவானவங்க.
ஆனால் அவரையும் நம்ம குறையா சொல்ல முடியாது. அவர் அதை உருவேற்றி அது இவ்வளோ தூரம் ஸ்ப்ரெட் பண்ணி எவ்வளோ எந்தெந்த ஸ்டேட் விட்டு ஸ்டேட்டு, ஆந்திரா, இப்போ மலையாளிஸ் நிறைய பேர் அங்கே வர்றாங்க.
ம். கொண்டு வந்திருக்காரு. ஆமா.
அது மாதிரி உருவாக்கி வச்சுருக்காங்க. ஆனால் அந்த அம்மனுக்கு பயங்கர சக்தி இருக்குது.
நீங்க மாலையெல்லாம் போட்டுட்டு போவீங்களா?
மாலை போட்டு தான் போவேன்.
மாலை போட்டு தான் போவீங்களா?
ம் ம் மார்கழி மாதம் மாலை போட்டு சும்மா ஒரு ஒன் வீக், அதிக நாள் மாலை போட்டுட்டு இருக்க முடியாது.
ஆ. ஆ மால போட்டு.
ஒரு ஒரு வாரம் மாலை போட்டுட்டு அப்படியே கோயிலுக்கு போய் இருமுடியை சுற்றிட்டு ஸ்ட்ரெயிட்டாக இந்த குரூப்பில் போவாங்களே அப்படி போக மாட்டோம்.
ஆ ஒன் வீக். ஆ.
நேராக போயிட்டு ஸ்ட்ரெயிட்டாக அங்கே உள்ளே போனால் எழுநூறுவாயோ ஏதோ டிக்கெட்டு.
ஸ்ட்ரெய்ட்டா நீங்க மட்டும். ம், ம், ம்.
மாலை போ அப்படியே அங்கே போய் இருமுடியை அங்கேயே இருமுடி கட்டி அங்கேயே செலுத்திட்டு அப்படியே வந்துடுவோம்.
ஓகே. அப்படி. நீங்க எத்தன வருஷமா இந்த மாலைலாம் போட்டுட்டு ஓ!
நான் வருஷம் வருஷம் போவேன். எனக்கு நான்
உங்களுக்கு அதிகமாவே கடவுள் பக்தி அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா?
ஆமாம் ஆமாம் ரொம்ப ரொம்ப அதிகம்.
ரொம்ப.
எனக்கு வந்து நான் வருஷத்தில் ரெண்டே ரெண்டு ஃபாஸ்டிங், ரெண்டே ரெண்டு தான்.
ஆ.
ஒன்று மேல்மருவத்தூருக்கு மாலை போட்டு போவேன்.
ஓகே.
இதெல்லாம் விட முக்கியமான விரதம் கந்த சஷ்டி விரதம் இருப்பேன்.
ஓ!
கேள்விப்பட்டிருக்கியா?
க கேள்விப்பட்டுருக்கேன். நான் ஹிந்து தான். நான் கேள்விப்பட்டுருக்கேன். சாமி நீங்க சொல்லும்போதே நானும் மாலை போட்டுருக்கேன். சோ ரொம்ப புடிக்கும்.
ஆ.
ரொம்ப நெருக்கம் அப்டின்னாலும் எனக்கு என் சாமி அப்படிங்கிற மாரி நான் கும்பிட்டுட்டே இருப்பேன். எனக்கு அவ்ளோ பக்தி.
எனக்கு என் சாமி கடவுள் வந்து எ- என்னோட அம்மையப்பன் அப்படின்னு சொன்னால் சிவன் தான். என்னை வழி நடத்துறது, நான் நல்லது பண்ணாலும் நான் கெட்டது பண்ணாலும் எது பண்ணாலும் எல்லாமே அவனோட பொறுப்பு அப்படின்னு தான் நான் நினைப்பேன்.
ஆ, ஆ. ம், ம்.
இப்போ நான் உங்கூட பேசிகிட்டு இருக்கேன்னா இது அவனோட செயல்.
ம். கண்டிப்பா.
எனக்கு ஏதோ ஒரு நெகட்டிவாக நடக்குதுன்னா இதுவும் அவன் தான், நீ தான் எனக்கு பண்ணுறேன்னா, என் மனசுக்குள்ளே ஏதோ ஒரு கெட்ட எண்ணம் தோணுதுன்னா நீ தான் பொறுப்பு, எனக்கு அப்படி தோண விடாத, நீ தான் பார்த்துக்கறணும் அப்படி சொல்லி தான் சாமி கும்பிடுவேன்.
ஆ. ம். ம்.
நல்லது பண்ணாலும் நல்லது பண்ணாலும் கெட்டது பண்ணாலும் அம்மையப்பன் நீ காட்டுற வழியில தான் நான் போகிறேன் அப்படின்னு நினச்சிக்குவேன்.
ம், ம், ம்.
அதான் கந்தசஷ்டி விரதம் வருஷம் வருஷம் எப்போ நான் டென்த்து படிக்கும்போது இருந்து, ஆமாம் அப்போ இருந்தே கந்தசஷ்டி விரதம் வருஷம்.
அப்படியா? ஓகே. இப்ப தானே முடிஞ்சது.
இப்போ இப்போ சஷ்டி ஆ இனிமேல் தான் வரப்போகுது, தீபாவளி முடிஞ்ச மறுநாள்.
ஆ. ஓ! அப்படியா? தப்பா சொல்றனா? <laughs> Okay, இப்போ கிருத்திகை தான்.
தீப அது சஷ்டி, மாச சஷ்டி.
ஆ, ஆ.
நீ சொல்கிறது முந்தா நாள் சஷ்டி வந்துச்சு, அது வந்து மாச சஷ்டி.
ஆமா, ஆமா. ஆ.
இது நான் சொல்கிறது கந்த சஷ்டிங்கிறது வருஷத்தில் ஏழு நாள் எதுவுமே சாப்பிடக்கூடாது.
கந்த சஷ்டி. ஆ. ம்.
பால் பழம் இயற்கையாக கிடைக்கிறத சாப்பிட்லாம்.
ஓகே.
வேறு எதுவும் இந்த நம்ம வேக வச்சு சாப்பிட ஏழு நாள் எதுவுமே சாப்பிட மாட்டோம்.
ஓகே. தொடர்ந்து இந்த ஏழு நாளும் சாப்பிட ஓகே.
சாப்பிடாம இருந்து திருச்செந்தூர் போகிறவங்க போவாங்க, திருப்பரங்குன்றம் எல்லா கோயில்லையும் இது பண்ணுவாங்க.
ம்.
நம்ம ஊருக்குள்ளே எந்த கோவில் இருக்கோ, நான் வடபழனியில், நான் கம்பத்தில் இருந்தேன்னா எங்கள் ஊரில் கம் வேலப்பர் கோவில்னு ஒரு கோவில் இருக்குது.
ஆ. ஓகே, ஓகே. கம்பத்துல இருந்தீங்கன்னா.
அதோ ஆமாம், சுருளி வேலப்பர். அவங்க பயங்கரமாக கொண்டாடுவாங்க. ஏழா ஆறாம் நாளெல்லாம் சூரசம்ஹாரம் நடக்கும்.
ம், ம், ம்.
முருகன் வந்து வதம் செய்வார் சூரனை, அந்த மாதிரி.
ம்.
ஆமாம், வருஷம் வருஷம் அந்த ஏழு நாள் விரதம் சஷ்டி விரதம் இருப்பேன்.
கண்டிப்பா நீங்க சொல்லும்போதே அவ்ளோ உள்ள இருந்து அவ்ளோ அழகா சொல்றீங்க.
நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நம்ம என்ன நினைக்கிறோமோ அது கிடைக்கும்.
ம், ம்.
முருகனை நீங்கள் ச இந்த சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும். சஷ்டி விரதம்னா என்னென்னா, சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும்னு சொல்கிறோம்ல, அது சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும்னு இவங்க மீன் பண்ணிட்டாங்க.
ஆ.
அது கிடையாது. சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் கற்பம் தரிக்கும்னு அர்த்தம். குழந்தை இல்லாதவங்க குழந்தை இல்லாதவங்க கல்யாணம் ஆகணும், நம்மளுக்கு வேணும், கல்யாணம் ஆகாமல் நிறைய பேர் இருப்பாங்க.
ஓகே. ம், ம்.
அவங்கெல்லாம் விரதம் சஷ்டி விரதம் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக முருகன் நல்லது பண்ணுவார்.
கண்டிப்பா அது நான் ஓகே.
எங்கள் வீட்டில் இது நடந்த அதிசயம் என்னன்னா, ஒரு ரெண்டு விஷயம் இருக்குது.
ஆ.
எனக்கு கல்யாணம் ஆகி மூணு வருஷமாக குழந்தை இல்லாமல் இருந்தேன்.
ஓகே.
நான் எப்போ வருஷம் வருஷம் நான் சஷ்டி இருப்பேன்.
இருப்பீங்க.
ஆனால் அந்த மூணாவது வருஷம் நான் சஷ்டி எனக்கு குழந்தை இல்லாமல் இருக்க எல்லோரும் ஒரு மாதிரி இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி வேண்டி அழுது இருந்தது. அப்படியே இந்த சஷ்டி விரதம் இருக்கிறதுக்கு அந்த லாஸ்ட் மந்த் நான் பீரியடாக இருந்தேன். சஷ்டி விரதம் முடிஞ்சோடனே அப்படியே நான் ஆகல. அதுலேருந்து அப்படியே வந்துச்சுன்னா பெரிய பையன் விஜய சரவணன் அவன் பேர், முருகனோட அம்மா.
அதான் பிரெக்னன்ட். ஓகே. ஷர ஆ விஜய சரவணன்.
ஆக்சுவலி எங்களுக்கு குலசாமி முருகன் தான்.
ஆ.
ஆனால் நான் விரதம் இருந்து எனக்கு அந்த ப அவன் பிறந்தான் அப்படி முருகன் தான் கொடுத்தாரு அப்படிங்கிற, ஆமாம், அப்படிங்கிறது ஒரு விஷயம்.
நீங்க அதுல. மனசார நீங்க சாமி கிட்ட வேண்டுனதுக்கு அப்புறமா.
இதை தாண்டி இப்போ என் மருமக, சின்ன மருமக இப்போ குழந்த பிறந்திருக்கு அவங்களுக்கு.
ம். ம்.
அவங்களுக்கு கல்யாணம் ஆகி ஒன் இயர் தான். ஆனால் என் கூட சேர்ந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என் கூட சேர்ந்து சஷ்டி வர இப்போ நாங்கள் இப்போயும் வருஷம் வருஷம் சஷ்டி விரதம் இருப்போம்.
ச இருக்கீங்க. அ.
ஆமாம், இப்போ லாஸ்ட் இயருக்கு லாஸ்ட் இயர் அவங்க இருந்தாங்க. இருக்கும்போது அவங்களும் அதே மாதிரி தான் அப்படியே குழந்த நின்றுச்சு.
ஓகே.
பேரன் பிறந்தான். அவனுக்கு தீஷிதன்னு பேர்.
<chuckles>
தீஷிதன் வந்து முருகனோட பேர். அது அவனுக்கு வச்சோம்.
அந்த அளவுக்கு முருகர் வந்து உங்க கூட ரொம்ப கனெக்ட்டான ஒருத்தர்.
ஆமாம் ஆமாம் பேர். ரெண்டாவதும் அவங்க சஷ்டி விரதம் இருக்கும்போது அப்படியே நின்னது. இப்போ பாப்பா பிறந்து ஒரு மாதம் ஆகுது.
ஓகே. எல்லாமே சஷ்டி விரதத்துக்கு அந்த அளவுக்கு நீங்க கடவுளோட அந்த அளவுக்கு ஒற்றுமை.
ஆமாம், எங்களுக்கு நம்பிக்கையும் இருக்குது, அந்த அளவுக்கு எங்களுக்கு நடந்திருக்குங்கிறத நான் சொல்கிறேன்.
கனெக்டி ஆ அதுதான் கண்டிப்பா.
அந்த கனெக்டிவிட்டிங்கிறத விட நம்ம இருந்தோன்னா நடக்குது, நம்புனா நடக்குதுங்கிறத நான் சொல்கிறேன்.
ஆ, ஆ. கண்டிப்பா மேம். அ நீங்க சென்னையில உங்களுக்கு விருப்பப்பட்டு நான் இந்த கோவிலுக்கு போவேன். நான் நெறைய பேருக்கு வந்து ரெஃபரும் பண்ணுவேன். இந்த கோவிலுக்கு போங்க அப்படிங்கிற மாரினா நீங்க எந்த கோவில் சொல்வீங்க?
சிறுவாபுரி முருகன் கோவில்.
நெறைய பேர் சொல்ற ஒரு விஷயமா இருக்கு.
<laughs> ஆமாம்.
ஏழு வாரம் போணும் இல்லையா?
அப் அப்படி இல்லை, ஆறு வாரம் போகணுன்னு நினைக்கிறவங்க போகலாம்.
அ. ஆ. ஆ.
ஆனால் வாரம் வாரம் டைம் இருந்தால் போகிறவங்களும் போகலாம்.
செவ்வாய்க்கிழம.
ஆனால் ஏன்னா ரொம்ப லாங்கில் இருக்குல்ல, அதனால் நான் வந்து அப்படி வார வாரமாக போகல.
ஆ. ஆமா, ஆமா, ஆமா.
எனக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் அங்கே போயிட்டு வருவேன்.
ம், ம், ம்.
அங்கே போனால் நம்ம நினச்சது நடக்குது. அதுவும் அவருக்கு நல்ல சக்தி இருக்குது.
சிறுவாபுரி கோவில்.
சிறுவாபுரி முருகன் கேட்குறத கொடுக்குறார்.
ஆ, ஆ, ஆ. எங்க எடுத்தாலும் முருகர் கோவில் தான். முரு ம்.
அதுக்கு இன்னொரு உதாரணம் சொல்லணும்னா, ரொசாரியா சார் தெரியுமா? நம்ம பாக்கியலட்சுமியில் தாத்தா கேரக்டர் பண்ணுறாரு ராமமூர்த்தி.
ஆ. ஆமா, ஆமா, ஆமா.
அவர் தெரிய
யாருக்குமே வந்து ஒரிஜினல் பேர் இல்ல. நீங்க சீரியல் நேம் சொல்லிருங்க.
ராமமூர்த்திக்கு வந்து அவர் தீவிரமான பக்தர் சிறுவாபுரி முருகனுக்கு.
ம். ஓகே.
அவர் எல்லாம் சொல்லி தான் அவங்கெல்லாம் அவங்க அவங்கள மாதிரி போனவங்க சொல்லி சொல்லி தான் நாங்கள் போனதே.
ஓகே.
அவர் அங்கே போய் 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 தான் அவர் இப்போ அவர் டைட்டில் கார்டு பண்ணுற ஐயனார் ஐயனார் துணைன்னு ஒரு சீரியல் பண்ணிகிட்ருக்காரு.
ஆமா, ஆமா. சீரியல் பண்ணிட்டு இருக்காரு இப்ப.
அவர் டைட்டில் கார்டில் பண்ணுறாருன்னா அவர் முருகனோட அருள் தான் அப்படி தான் சொல்லுவார். நான் இதை வந்து அவர் சொல்லணும், அவர் எங்ககிட்ட சொன்னதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன்.
கண்டிப்பா. ஆ அவரு சொன்னது தான் இது.
அந்த அளவுக்கு சிறுவாபுரி முருகனுக்கு
ம், ம், ம்.
இருக்குது.
கண்டிப்பா மேம். ஏன்னா நெறைய பேர் சொல்ற ஒரு விஷயம். அ சிறுவாபுரி முருகர் கோவில், சிறுவாபுரி முருகர் கோவில். அது வந்து நார்மலா சொல்லல. அவங்களுக்கு வந்து கடவுள் ஏதோ பண்ணியிருக்காரு. அவங்களுக்கு உள்ள இருந்து ஏதோ பண்ணுனதுனால, அவங்க வந்து மனசார அந்த சாமி கோவில சொல்றாங்க.
கண்டிப்பாக
அடுத்து உங்க பூஜை ரூம்ல உங்களுக்கு ரொம்ப புடிச்ச ஒரு விஷயம். நீங்க விருப்பப்பட்டு வாங்குன ஒண்ணுன்னா எத சொல்வீங்க?
விருப்பப்பட்டு வாங்கினதுன்னா ஆதியோகி தான்.
ஆ.
எல்லாமே
நீங்க நெறைய கான்சன்ட்ரேஷன் பண்ணுவீங்களா? சாமி கும்பிடுறதுல இப்படி வைக்கணும், அப்படி வைக்கணும் இது அப்படின்னு.
அந்த மாதிரிலாம் எல்லாமே மனசு தான்டா.
ம். அதான் நான் எதிர்பார்த்தேன்.
இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும்லாம் இல்லை.
ம், ம். ம்.
நான் காலைல எந்திரிச்சு நாலரை மணிக்கு எந்திரிச்சு நினச்சேன்னா கை கால் அலம்பிட்டு கூட விளக்கு போடுவேன்.
அதுதான்.
அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு கை கால் அலம்பிட்டு நம்ம மனசு சுத்தமாக இருக்கணும்.
ஆ. ம். ம்.
இருந்தாலும் சுத்தமாக இருக்கணுன்றது இருக்குது.
இல்ல.
சுத்தமாக இருக்கிற வயசு பிள்ளைங்க காலைல எந்திரிச்சோன்னே போடணுன்றது, குளிக்கணும் ஏதாவது இருக்கணும்.
கண்டிப்பா. ஆ.
நம்ம அப்படி இல்லை, காலைல எந்திரிச்சு கை கால் மூஞ்சி அலம்பிட்டு கூட நான் பாட்டுக்கு விளக்கு போட்டு சாமி கும்பிடுவேன்.
ம்.
அது ஆமாம் ஆமாம் ஆமாம்
என் சாமி, எனக்கான கனெக்ஷன் சாமி. நான் பார்த்துக்கிறேன் அவங்க கூட இருக்கிறத அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம்.
கண்டிப்பா நெறைய பேருக்கு வந்து சாமி கூட இந்த மாதிரியான பூஜை ரூம் கூட வந்து நெறைய பேர் கடவுள் நம்பிக்கை இல்ல அப்படிங்கிற மாரிலாம் நெறைய பேர் சொல்றது உண்டு. ஆனா நமக்கு வந்து சாமி கூட ஒரு கனெக்டிவிட்டி இருக்கும். அவங்கள நம்புனா நமக்கு செஞ்சா அது ஒண்ணு இருக்கும். நம்ம மனசு அலைபாயும்போது அவங்களுடைய ஒரு மந்திரம் சொன்னா, அது நம்ம மனசு அடக்கமா இருக்கும் இல்லையா? நீங்க அந்த மாதிரி விருப்பப்பட்டு ஒரு மந்திரம் சொல்வீங்கன்னா, நான் இது சொல்லுவேன். இந்த மந்திரம் டப்புன்னு வரும். இந்த சாமி பேரு தான் எனக்கு வரும்னா, நீங்க எந்த சாமி பேர் சொல்வீங்க? என்ன மந்திரம் சொல்வீங்க?
நான் வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி, அவர் குரு பகவான்.
ம்.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக அப்படின்னு சொல்லுவார்.
ஓகே.
ஏன்னா குரு குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க.
ம்.
குரு நம்ம நம்மளுக்கு பக்கபலமாக இருந்தாருன்னா எல்லாமே நல்லது தான் நடக்கும் அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை. மந்திரம் சொல்லுவேன். இது இது ஏதாவது நம்மளுக்கு பிரச்சனைனா வருது அப்படி தான் மந்திரம் சொல்லணும் இல்லை.
ஆ.
பொதுவாக கோவில் நம்ம பூஜை ரூம் திறந்தாலும் சரி, கோயில் எங்கே போனாலும் சரி, எனக்கு வர்ற ஒரு மூணு நாலு மந்திரம் இதுதான்.
ஆ.
ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஷம் பிரசன்ன வதனம் தியாயே சர்வ விக்ன உபசாந்தையே அப்படிங்கிறது பிள்ளையாருக்கு.
ஓகே. ம்.
அவர் தான் ஆதி மூல கடவுள்.
ம்.
அவரை ஃபஸ்ட்டு எல்லாம் சொல்லிட்டு தான் அவர் சொன்னாலும் எல்லாரையும் சொன்ன மாதிரி அவரை சொல்லிடுவேன்.
ம். கண்டிப்பா.
ரெண்டாவது குரு பிரம்மா சொல்லிடுவேன்.
ஆ.
மூணாவது ஓம் சக்தியே பராசக்தியே ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே ஓம் சக்தியே ஓம் விநாயகா ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே ஓம் சக்தியே ஓம் பங்காரு காமாட்சியே அப்படின்னு அந்த இதை சொல்லிடுவேன்.
பராசக்தி. ஆ. ஆ.
அதுக்கப்புறம் நமசிவாயம் தான் ஃபுல்லாக.
அ.
நமசிவாயத்துக்கு மந்திரம்னு இல்லை, நமசிவாய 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 நம எனி டைம் நான் உட்காரும் போது ஈஸ்வரான்னு சொல்லிட்டு தான் உட்காருவேன்.
ம். இப்ப ஆ, ஆ.
எந்திரிக்கும் போது ஈஸ்வ அது ஆட்டோமேட்டிக்காக வரும்.
<chuckles> ஆ. அ.
தும்மும் போது கடவுளே அம்மா ஈஸ்வரா அப்பா ஈஸ்வரா அப்படி தான் வரும் எனக்கு.
அப்படிதான். அதுதான் நான் கேட்கலாம்னு நெனச்சேன் அடுத்து. நம்ம டப்புனு இப்ப இடிச்சுக்கிட்டோம்னா, டக்குன்னு எனக்கு வ அ அ அந்த மாதிரி வார்த்த.
ஈஸ்வரா அப்படி தான் வரும்.
சாமி பேருனா அதான் வரும்.
ஆமாம்,
அம்மா, அப்பா அப்படின்னு சொல்றத தாண்டி கடவுள் பேரு தான் நமக்கு டக்குன்னு அது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
Okay ma'am. ரொம்ப அருமையா அந்த ஒவ்வொரு சாமிய பத்தியுமே நீங்க ஒவ்வொரு விஷயம் சொல்லும்போது அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு. சங்கு மேம் சங்கு.
சங்கு பொதுவாக சாமி ரூமில் வந்து இது வந்து வலம்புரி சங்கு.
ம். ஓகே.
இதில் வந்து
அரிசி போட்டிருக்கீங்க, காயினும் வச்சிருக்கீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம் இந்த வலம்புரி சங்கில் வந்து கொஞ்சம் அரிசி போட்டு ஒரு ரூபா காயின் இதில் வச்சுட்டு வச்சோம்னா ஐஸ்வர்யமும் வரும் இருக்கும் நம்ம கூட எப்பயுமே அப்படின்னு ஒரு ஐதீகம்.
ஆ. ஓகே. அந்த மாதிரி.
ஆமாம், இவங்க அன்னபூரணி.
ம், ம். அன்னபூரணிய
அன்னபூரணி சிலை வந்து அரிசிக்குள்ளே வச்சு அதுவும் ஆமாம், எந்த ஒரு இதுக்கு காயின்ஸ் வச்சுன்னு இல்லை.
சுத்தி அந்த மாரி காயின்ஸ் எல்லாம் வச்சு.
இது காயின்ஸ் என்னென்னா இது எல்லாமே வீட்டில் எப்பயுமே மீதி சில்லறை எங்கே போனாலும் வந்துச்சுன்னா அப்படியே அப்படியே போட்டுருவோம்.
அ.
கோயிலுக்கு எங்கேயாவது போகும்போது எடுத்துகிட்டு போய் அதில் செலவு பண்ணுறதுக்கு.
அப்படியே அங்க வச்சுருவீங்க.
ஆமாம்,
அந்த செலவு அதெல்லாம் என்ன எப்படி செலவு பண் அதிலேயே தான் இருக்குமா?
இல்லை இப்போ இங்கே கோயிலுக்கு போகிறோம், இங் எங்கேயாவதுன்னா சும்மா போகும்போதெல்லாம் எடுக்க மாட்டோம். ஏதாவது குலசாமி கோயிலுக்கு போகிறோம், டீமாக அப்போ ஃபேமிலியாக எங்கேயாவது கிளம்புறோம் அப்படிங்கும்போது இருக்குது.
ஆ கோவிலுக்கு ச ஓகே. அது சாமிக்கு தான்.
இந்த இது மாதிரி இன்னும் ஒரு பை கட்டி உள்ளே போட்டு வச்சுருக்கோம்.
ஓ!
இதுக்குள்ளே ஃபுல்லாக எல்லாமே சாமி ரூம் சாமியோட இதுதான் இருக்குது.
சாமி பொருட்கள் இதுல. அ, ம்.
ஆமாம், இதுக்குள்ளே எல்லாமே இருக்குது.
ஆ, ஆ.
அங்கே அதெல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே போயிட்டு எல்லா சாமிக்கும் அப்படியே செலவு பண்ணுவோம்.
ம், ம். ஓகே. கண்டிப்பா மேம். தென் ரொம்ப சூப்பரா இருந்தது உங்களுடைய இந்த பூஜை ரூம் பத்தி நீங்க ஒவ்வொரு விஷயம் சொல்லும்போது, மனசார நீங்க ஒவ்வொரு விஷயம் ஷேர் பண்ணும்போது, ரியலா எனக்கு நான் உண்மையிலேயே சொல்றேன் ஹானஸ்ட்டா எனக்கு உள்ள ஏதோ அவ்ளோ அமைதியா இந்த அளவுக்கு ஒவ்வொரு விஷயங்களும் நீங்க சொல்றப்ப அழகா இருக்கு.
ம்,
வெளில உங்கள பார்க்கறதுக்கும், உள்ள வந்து இந்த மாதிரியான சில விஷயங்கள்ல பார்க்கும்போது, இன்னும் நீங்க ரொம்ப கனெக்ட் ஆகுற மாரி இருக்கு எங்களுக்கு கூட.
தேங்க்ஸ்டா.
கண்டிப்பா.